நேற்றைய நாளோடு கரைந்து போகும் சோகத்தோடு நடை நான் போட்டு நடந்த நிலத்தில் இன்றும் நடக்க முடிகிறதா? அன்று போலல்ல. நெஞ்சம் கனத்து தளர்ந்த நடையோடு நகர்ந்து போகின்றேன், அழ மட்டும் முடியாதபடி. அழுதுவிடத்தான் ஆசை இருக்கிறது. அழும்போது வந்து என்னை தேற்றி விடுவார் யாரோ? அன்றெல்லாம் இங்கே அமைதி இருந்தது. ஆடம்பரமற்ற வறுமை கூட இருந்த போதும் சேர்ந்து வந்து என்னோடு கதை பேசிய தோழியர், கூடவே என்னோடு நின்று தோள் சுமந்த நண்பர்கள். கண்கள் இரண்டும் கசிந்துருகி போகிறது. மெல்ல நடை போடவும் முடியவில்லை என்னால். வயது முதிர்ந்த நான் தேகம் களைத்து சோரவில்லை. சோகம் சேர்ந்து என்னை மூர்ச்சையாக்கிப் போவதால். யாருக்காக நான் அன்று தோள் சுமந்தேன்? சுமை அந்த ஆனந்தம் என்று அவர்களை காணும் போது. திடமில்லாத மனிதர்களாக, பசி கிடக்க முடியாத கையேந்திகளாக வாழும்போது சொற்ப ஆசைகளில் அடக்கம். எல்லா ஆசைகளையும் நாம் துறந்துதான் சென்றோம். களமென்ற சகதியில் ஆடிய பெரும் போரில் வென்றிட. தடைகளெல்லாம் தாராளமாக வந்த போதும் சளைத்துப் போகாதவர்கள் தமிழர் நாமென்ற எண்ணம். தேவைகள் வழியில்தான் புதியவை கண்டோம். இறுதி வரை உறுதியாக நின்று கொண்டோம். தமக்கென இருந்த சுயமிழந்து வாழும் இன்றைய தமிழர் நிலை கண்டுதான் விம்மி மனம் நோகின்றேன். அன்றைய முள்ளிவாய்க்கால் பேரவலத்தில் இழந்துவிட்ட சொந்தங்களால் வந்த சோகத்திலும் இது அதிகமாகிறது. நாளை நான் இறந்து மண்ணோடு மண்ணாகி மங்கிப் போய்விடுவேன். என் கவி வரிகள் கதை பேசிடும். இன்று நீ அறியாத வயது, நாளை அறியும் போது வீரத்தோடும் தீரத்தோடும் தேசம் பெரிதென்று வாழ். உன்னை இழந்தாலும் உரிமை இழக்க விரும்பாதே. சுயத்தோடு வாழும் வாழ்வை விரும்பிக்கொள். அது விடுத்தொரு வாழ்வு என்றென்றும் வேண்டாம். தலைவன் போல் நீயும் சிந்தனை செய்து கொள். நானும் நேற்றைய அந்த நாளோடு கரைந்து போகும் சோகத்தோடு மறைந்து போகின்றேன். எழுத்தாக்கம் நதுநசி.